நண்பர்களே, ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடை தேடிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாம நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கிழக்கு இருக்கிற ஊர் தாங்க பாவூர்சத்திரம் அருகில் இருக்கிற செல்வ விநாயகர்புரம். இந்த செல்வ விநாயகர்புரத்தில் ஒரு மீடியம் பட்ஜெட் சைஸில் ஒரு சூப்பரான வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீட்டினுடைய நிலத்தினுடைய அளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை சென்ட் லேண்டுங்க. ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் கீழே ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், மேலே ஒரு பெட்ரூம்னு ரெண்டு மாடி வீடாகவே கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு பார்க்கிங் ஸ்பேஸு அல்லது கார்டன் ஸ்பேஸ் எப்படி வேணாலும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அது போக சின்ன ஒரு வால்க் ஏரியா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வடக்கு பார்த்து தலைவாசல் வர்ற மாதிரிக்கு அந்த வீட்டை பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ஒரு இருக்கக்கூடிய லோ பட்ஜெட் அந்த ஒரு சின்ன ஒரு ஏரியாவில் அழகாக சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. வடக்கு பார்த்து தலைவாசல் அமையிறது போல் ஒரு அருமையாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே பார்த்துருவோம். வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆன உடனே ஹால் ஹால் பாருங்கள், சிம்பிளாக நீட்டாக வந்துடுது. பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துட்றாங்க. ஹாலோட ரைட் சைடில் ஒரு பெட்ரூமும் லெஃப்ட் சைடில் ஒரு கிச்சனும் கொடுத்துட்றாங்க. கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம்ன்ற அமைப்போட அந்த வீடு வந்துடுது. ஒரு மீடியம் சைஸ் பட்ஜெட்டுங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு லோன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இருபது லட்ச ரூபா லோனே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஹாலோட லெஃப்ட் சைடில் ஒரு கிச்சன், ரைட் சைடில் ஒரு பெட்ரூம். கிச்சன் பாருங்கள், கிச்சனுமே உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ் அளவுக்கு ரொம்ப லென்த்தியான கிச்சனாக இருக்கும். நல்ல ஸ்பேசிஸான ஒரு கிச்சன். பொருட்கள் வைக்கிறதுக்கு நல்லாவே நிறையவே உங்களுக்கு இடம் இருக்குது. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க நேரில் வந்து வீட்டை பாருங்கள். இந்த வீடு மட்டும் இல்லாமல் நமக்கு பாவூர்சத்திரம் பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடுகள் விற்பனைக்கு வச்சுருக்கிறோம். உங்களுக்கு எந்த வீடு பிடிச்சிருக்கோ நேரில் நீங்கள் பார்த்து பிடிச்சிருந்துன்னா கட்டாயம் அந்த வீட்டை நாங்கள் லோன் போட்டு உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றாங்க. உங்களுடைய கனவு இல்லத்தை வாங்குறதுக்கு நீங்கள் தென்காசி சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய ஆளாக இருந்துச்சுன்னா நீங்கள் அணுக வேண்டிய தொலைபேசி எண் மேலே உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த தொலைபேசி எண் உங்களுடைய கனவு இல்லத்தை வாங்கி கொடுத்துருவாங்க. இல்லைங்க எனக்கு இப்போதைக்கு வீடு கட்டுறதுக்கான பிளான் இல்லை, எனக்கு ஃப்யூச்சரில் வீடு கட்டணும், இப்போ கொஞ்சம் சின்ன பட்ஜெட்டில் ஒரு இடம் வாங்கி கொடுங்கன்னு சொன்னாலும் அதுக்கான உங்களுடைய பட்ஜெட் என்னவோ அந்த பட்ஜெட்டை தயங்காமல் நம்ம ஆஃபீஸில் வாங்க சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். உங்களுடைய பட்ஜெட்டு இதுதான் என் பட்ஜெட்டு, சின்ன பட்ஜெட்டுங்க அப்படின்னு சொல்கிறது தயங்காதீங்க. எங்களை தேடி வாங்க, உங்களுக்கு சொத்து வாங்கி கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் நம்பி எங்களை நம்பி வாங்க. நாங்கள் ஏற்கனவே வாங்கி கொடுத்த வீடுகளை உங்களுக்கு காமிக்கிறோம். அந்த நண்பர்கள்ட்ட நீங்கள் பேசுங்க, எங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு ஒரு மீடியம் சைஸ் பட்ஜெட்டில் வந்திருக்குது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த வீடை தாராளமாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மீடியம் சைஸ் பட்ஜெட்டில் இந்த வீடு வந்திருக்குதுங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு கீழே ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், ஃப்ரண்ட்டில் ஒரு பார்க்கிங் ஏரியா அல்லது ஒரு கார்டன் ஏரியா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். மேலே ஒரு மாடியில் ஒரு பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. மாடியில் கூடிய பெட்ரூம் ப்ளஸ் ஒரு சின்ன ஒரு பால்கனி செட்டப் மாதிரி கொடுத்துட்றாங்க.
இந்த மாதிரியான வீடுகள் நம்மள்ட்ட இருக்குது. இல்லை கீழே எனக்கு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் வேணும் அப்படின்ற மாதிரியான டைப்பில் வீடுகள் இருக்குது. வீட்டுக்குள்ளாரே படி போட்டு போகணுங்க, டியூப்ளக்ஸ் டைப் மாடல் அப்படின்னா அப்படியே நம்மகிட்ட வீடுகள் இருக்குது. இல்லைங்க எனக்கு வந்து எம்டி லேண்டாக வாங்கி கொடுங்க, நானே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் லேண்டு வாங்கி கொடுத்துட்றோம். இல்லை லேண்டு வாங்கி கொடுக்க வேண்டாம், நான் இருக்கிற லேண்டில் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாலும் அதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம். இல்லைங்க கன்ஸ்ட்ரக்ஷன் எனக்கு டீம் இருக்குது, எல்லாம் எனக்கு ஓகே, பட் ஆனால் எனக்கு ஹோம் லோன் அப்படின்றது எனக்கு ஒரு இஷ்யூவாக இருக்குது, எனக்கு ஹோம் லோன் எனக்கு தேவைப்படுதுங்க, ஹோம் லோன் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் மார்க்கெட்டில் இருக்கிறதுலே ஃப்ளெக்சிபிளான இன்ட்ரெஸ்ட் ரேட் எதுவோ அதில் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கான எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜ் நம்ம உங்கள்கிட்ட வாங்குறதில்ல. ஸோ தென்காசி சுற்றுவட்டார பகுதியில் கூடிய நண்பர்கள் நம்மளுடைய இந்த சேவையை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, விருப்பம் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து விடுங்க. இந்த மாதிரியான ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதுசு புதுசாக நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்மளோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட இன்ஸ்டா பேஜோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன், ஃபஸ்ட் கமெண்டில் போட்டு பின் பண்ணி விட்றேன், பாருங்கள். இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கூடிய விரைவிலே நம்மளுடைய சேனல் சார்பாக ஒரு வெப்சைட் ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறோம். அந்த வெப்சைட்லேயே நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். வெப்சைட் வழியாக நீங்கள் புக்கிங் பண்ணி வர்றீங்கன்னா உங்களுடைய அந் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்னும் எவ்வளோ ஆஃபர்டபுளாக ப்ரைஸ் பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுத்துட்றோம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பிஸ்னஸ்குள்ளார வாங்க. ரியல் எஸ்டேட் உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.